ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் எங்கள் குருநாதர் கனிரையா நல்லாசியுடன் இப்ப மீனத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது இப்ப இந்த மீன ராசிக்கு ஜென்மசனி வரப்போகுது அது வரப்போகுது பயப்படலாம் வேண்டாம் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தாலே இந்த வருஷத்தை கடந்துடலாம் இப்போ சுகஸ்தானத்துக்கு உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் வருகிறார் குரு நாலாம் இடத்துக்கு வருகிறார் நாலாம் இடமாக வரும்பொழுது பார்வை என்ன அது எட்டாம் இடத்தையும் பார்ப்பார் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார் பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் வெளியிடம் வெளிநாடு ஐநஸ் ஐனஸ் சுகம் சிலர் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் தடை தாமதமாக இருக்கும் வாழக்கூடிய வீடு பிரச்சனையாக இருக்கும் எல்லாமே சுகமாக மாறி உங்களுக்கு அற்புதமான வருஷம் எது வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தில் தடைகள் விலகிடும் வீடு கிரக அளவுக்கு முடிஞ்சிடும் அதே போல் வந்து ஆயுளில் பார்த்திங்கன்னா பயந்துகிண்டே இருப்பாரு மரண பயம் இந்த மீனராசிக்காரர்கள்லாம் இந்த மரண பயத்தில் பெருந்துன்னு இருப்பாங்க அதை இதாகிடுமோ எதுவும் ஆகாது எந்த ஒரு எதுவும் ஆகாது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை மரண பயன்றதே வேண்டாம் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அதெல்லாம் விலகி ஆயுள் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவாரே தவிர குறைக்க மாட்டார் நோய்கள்லாம் கட்டுப்பட்டு ஆரோக்கியம் மேம்படும் வாழக்கூடிய வீடு சிறப்பாக இருக்கும் உங்களிடம் இருந்த எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகுவர் இல்லைனா நீங்கள் விலகி அவங்கள்ட்ட வந்துடுவீங்க குடும்ப ஒற்றுமை மேம்படும் பெற்றோரிடம் இருந்த கருத்து வேறுபாடு மாறி இப்ப சுபத்தை கொடுக்கக்கூடிய வருஷமே இந்த மீனராசிக்கு தான் பெற்றோரிடம் பாத்தீங்கன்னா அது கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அப்பா அம்மாவுக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் மனைவி பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு எல்லாமே மாறி குடும்ப ஒற்றுமை அதிகமாக இருக்கும் இவர்களை பொறுந்த வரைக்கும் இவர்களுக்கு அற்புதமான வருஷம் என்ன அப்படின்னா நிதானமாக இருக்கணுங்க ஒரு செயலை செய்கிறீங்க ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிங்க இந்த செயலை செய்யலாமா இது தேவையா இது விரையாமா அப்படின்னு மட்டும் செய்யுங்க நண்பர்களுடைய நண்பர்களிடம் வந்து நிதானம் வேணும் அதே போல் பேச்சில் குதர்க்கமாக வேண்டாம் எல்லாருகிட்டேயும் ஒரே பரிகாரம்னா எல்லார்ட்டையும் அன்பாக பேசுங்க அதான் பரிகாரம் எல்லார்டுமே அன்பாக பேசுங்க எல்லாருமே புகழ்ந்து பேசுங்க அதுவே ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும் புதிய முயற்சிகள் எதையும் எடுக்க வேண்டாம் புதுசாக நான் அந்த தொழிலில் செய்ய போறேன் இந்த தொழிலில் செய்ய போகிறேன் அப்படின்னா தெரியாத தொழில் இறங்க வேண்டாம் ஏற்கனவே செய்திருந்த தொழிலை பாருங்கள் அதுல உன விரிவுபடுத்திக்கலாம் அதுல உன விரிவுபடுத்திக்கலாம் செய்யக்கூடிய வேலையில ரொம்ப கவனமாக இருக்குன்னு அஜாக்கிரதை வேண்டாம் இந்த இப்பயே பார்த்துட்டேன் இந்த நகை இந்த பத்திரங்களை பார்த்துட்டு நகை செய்யக்கூடியவர்கள்லாம் சின்ன ஒரு குறைகள் தான் அதே போல் வந்து அவங்களுக்கு சேர தர வேண்டிய கிளைண்ட்டுக்கு தர வேண்டிய வாடிக்கையாளர் தர வேண்டிய நகை வந்து நித அப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தரேன் மூணு நாள் கழித்து தரேன் அதனாலே அவங்க பேரை கெடுத்துக்கினவங்களாம் நான் பார்க்குறேன் இப்போலாம் அதனால் உங்கள் வேலையில் மொதல் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க உங்கள் வேலை என்னமோ அதுக்கு குறைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துங்க அதில் குறைகள் வேண்டாம் நிதானம் ரொம்ப தேவை பேச்சில் கவனம் தேவை உங்களுடைய அதே போல வண்டி வாகனங்கள் போகும்போது மிக மிக ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்றேன் கவனமா இருக்கிறது நல்லது வண்டி வாகனத்தில் போகும்போது மிக கவனமாக தேவை குடும்பத்தோட போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் நிதானமாக இருக்கணும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது நிதானமே செய்யுங்க வருமானம் வந்து திருப்திகரமாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி செலவு இருக்கும் வருமானம் இன்னைக்கு நூறுரூபா இருக்கும் தொண்ணூறுபாய்க்குரிய செலவு இருக்கும் அதை கொஞ்சம் சுருக்கிற வழியாக பாருங்க இந்த செலவு நமக்கு வேணுமான்னு பாருங்கள் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றத பாயாருங்க கவனமுடன் செயல்பட வேண்டிய காலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படின்னா நல்ல சுபகாரியத்துக்கெல்லாம் பலமாக இருக்கும் ஆனால் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும் வா வீடு வாங்குறீங்க வில்லங்க இருக்கான்னு பாருங்கள் சொத்து வாங்குறீங்க வில்லங்க இருக்கான்னு பாருங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் செய்யுங்க அரசு ஊழியர்கள் அரசு அதிகாரிகள் மிக மிக ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்கிறேன் மிக மிக இந்த கை ஊட்டல் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத விஷயங்கள் இருந்தனா மாட்டி நூறு சதவீதம் விட்டுருவார் உங்களுக்கு தெரியாமலே சிலமான விஷயங்கள் வெளியே வந்துடும் மறுநாள் தான் தெரியும் ஓ நம்மளுக்கு தெரியாமல் நடந்திருக்கான்னு யார் அதனால் வந்து உங்களுடைய வேலையை மட்டும் ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்லும் என்ன வேலையை அதை மட்டும் செய்யுங்க மற்றவங்களுடைய பேச்சுக்கு ஆளாக வேண்டாம் நம்ம கூடா நட்பு கேடு தரும் தேவையில்லாத பழக்க வழக்கம் கேடு தரும் தேவையில்லாத பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கணையம் வயிறு சம்மந்தப்பட்டது முதுகு தண்டு வளம் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் விட்டுடணும் அதே போல் உடற்பயிற்சிகள் இந்த மாதிரிலாம் கையில் எடுத்துக்கிறது நல்லது அதிகாலையில் வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுறது ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க நிதானத்தை ரொம்ப கையில் எடுத்துக்கணும் குடும்பத்தில் உங்களுடைய மனைவி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பெற்றவங்களை மட்டும் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தை பாருங்கள் செய்யக்கூடிய வேலையை பாருங்கள் வேற எந்த முனு முன்பின் தெரியாத நபர்களை மூக்க வேண்டாம் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் தேவையில்லாத விஷயத்தில் தலையிட வேண்டாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை நடந்துக்கவும் வேண்டாம் தெரியாத தொழில காலை வைக்க வேண்டாம் கூட்டு தொழில கவனமாக இருக்கணும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ரொம்ப திக்கான பிரண்டுகள் பிரிந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்ப யாரு அது காரணம் பண்ண நீங்க தான் இருப்பீங்க வாய் நிதானம் தேவை குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்து போவதற்கும் நீங்க தான் காரணமா இருப்பீங்க சேர்றதுக்கும் உங்களோட நிதானம் தான் காரணமா இருக்கும் ஆக மொத்தத்தில் கவனமுடன் செயல்படக்கூடிய வருஷம் தான் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பரிகாரம்னா உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க இதுதான் பரிகாரம் வாழ்க வளமுடன்